நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது. ரிஷப ராசியில் குரு பகவான், கன்னியில் வந்து கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும். சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வந்து பார்த்தேனால் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த நான்கு ராசிகளை கடந்து போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் தேதி அன்னைக்கு எடுத்தேலையானால் ஆறாம் தேதி அன்னைக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை, ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி. அங்கே வந்து அவருடைய ஆராதனை நடக்கிறது. எட்டாம் தேதி அன்னைக்கு அமாவாசை, சித்திரை அமாவாசை. பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள், சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருதியைன்னு கொண்டாடுறோம். இந்த அக்ஷய திருதியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா பத்தாம் தேதி என்னைக்கு வருது? பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில் வருது. பத்தாம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதியை எது வாங்கினாலும் வளரும், தானம் கொடுத்தாலும் வளரும், அது அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது. இந்த அக்ஷய திருதியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது தங்கம் வாங்குறாங்க நிறைய பேர், அதாவது பைசா வச்சுன்னு இருக்கவா. பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது, துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இந்த மூன்று விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது. வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திற்கும், அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது. அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும், சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும். அடுத்தவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய கா செய்கிறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம். அக்ஷய திருத்தியையில் பார்த்தோம்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம். இந்த அக்ஷய திருத்தியையில் எந்த ஒரு புதுசு வாங்கி வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி, திருவாதிரை நட்சத்திரம், சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு திருவாதிரை. ஸ்ரீபெரும்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும். அவர் பிறந்த பிறந்த ஊர் வேறு, அதனால் வந்து ஏற்கனவே ஆயிரத்தி ஆயிரம் ஆண்டுகள்லாம் கடந்து அவருடைய புகழ் போயின்னு இருக்கு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்தாலேயானால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எப்படி இருக்கு? ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதாவது மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியிலே உட்கார்றார், தனித்த குருவாக இருக்கார். அதனால் ரொம்ப அனலைஸ் பண்ணுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சட ஒரு எத யதார்த்தமான முடிவு எடுக்காமல் ரொம்ப யோசித்து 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 அதிலே ரொம்ப குழம்பி போயிருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வேலையில் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களோட ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் இடத்தை பார்க்குறது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் வந்து குழந்தை பிராப்திக்குன்னு இது பண்ணுறவாளுக்கெல்லாம் வந்து அபார்ட் ஆகின்னு இருக்கும். அது அதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலில் வரும். ஏன்னா குரு பகவானே புத்திரக்காரகனே புத்திர ஸ்தானத்தை பார்க்குறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போயிருக்கு. பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய செலவுகள் அற்ற நிலை இருக்கும். செலவுகள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பதினொன்றாம் இடத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கிரகங்கள் இருக்குது. அதாவது ராகுவும் செவ்வாயும் இருக்கக்கூடிய கிர காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஏன்னா ராகுவும் செவ்வாயும் ரொம்ப கான்ஃப்ளிக்டிங் பிளானட்ஸ். அதனால் வந்து ரெண்டும் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கிறது, பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு தடைகள் உங்களுக்கு தொழிலில் வந்து லாபத்தில் வந்து சுணக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சம் பெற்று போயிருக்கார். அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழ உங்களுக்கு வந்து திருமண யோகம் வந்தாச்சு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வந்து வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் அதாவது ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய் வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இருப்பினும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு தடைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தா உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல போகும்போது நான்கு கிரகங்கள் அமையப்பெறது. அதாவது பன்னெண்டாம் இடத்துல வந்து ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணியிலிருந்து எட்டாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. சூரியன், சந்திரன், சுக்கிரன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டில் இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகள் அதாவது உங்களால் ம மனசார சந்தோஷமாக இருக்கக்கூடிய செலவுகளை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலது வே தேவையற்ற செலவுகளாகவும் வெளியே பார்க்கும்போது வெளி தேவையற்ற செலவுகளாக பார்க்கப்படும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சந்திர பகவான் மூணாம் அதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி. வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நடக்கக்கூடும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அதாவது ராசியில் வந்து எட்டாம் தேதி சாயந்தரம் ஒரு எட்டரை மணியிலிருந்து ப பத்தாம் தேதி ராத்திரி, அதாவது பதினொன்றாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது. குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடிய இந்த யோகம் அமையிறதுனால மைண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா தனித்த குரு தான் பிரச்சனையாக இருக்குமே தவிர சந்திர பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுவும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து உச்சம் பெற்று போகிறதுனால கண்டிப்பாக பெரிய ஏற்றம், நல்ல ஒரு ஸ்ட்ராங் டெசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எட்டாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி கார்த்தால ஒரு ஒரு மணி வரலும், பதினொன்றாம் தேதி கார்த்தால ஒரு மணியிலேருந்து பதிமூணாம் தேதி கார்த்தால எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய வாக்கில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். தனஸ்தானத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அட்சய திருதியை வருது பத்தாம் தேதி அன்னைக்கு. அவசியமாக நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கோ இல்லைன்னா வந்து இந்த தர்மசாலைகளுக்கோ போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டுக்கு உண்டான அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வரும்.